Group four எக்ஸாமுக்கு இன்னும் நூறு நாட்கள் கூட கிடையாது. இந்த நூறு நாட்களுக்குள்ள குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கான ஃபுல் பேட்டர்ன் சிலபஸை வந்து டெஸ்ட் பேட்ச் மூலமாக கம்ப்ளீட் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணத்தில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்காகத்தான். ஸோ நம்மளோட டெஸ்ட் பேட்ச் ரொம்ப ஸ்பீடான டெஸ்ட் பேட்சாக முடிக்க போகிறோம். இந்த டெஸ்ட் பேட்ச் வருகின்ற மார்ச் பத்தில் வந்து ஆரம்பிச்சு மே பதினெட்டு வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு எழுபது நாட்கள் டெஸ்ட் பேட்ச் வந்து நடத்துகிற மாதிரி இருக்கும். பொது தமிழுக்கு தனியாக, பொது அறிவுக்கு தனியாக, திறனறிதலுக்கு தனியாக, இப்படி வந்துட்டு தனித்தனியாக தேர்வுகள் நடத்துகிற மாதிரி இருக்கும். அதாவது நாட்கள் குறைவாக இருக்கிறதுனால ஒவ்வொரு இரண்டு நாட்களுக்கும் ஒரு தேர்வு நடத்துகிற மாதிரி இருக்கும். எடுத்துக்காட்டா ஆறாம் வகுப்பு பருவம் ஒன்று புது புத்தகத்திலிருந்து ஆரம்பிச்சு பழைய புத்தகம் சமச்சீர் புத்தகம் அதோட சேர்த்து தமிழ் சிறப்பு தமிழ் முத கொண்டு நம்ம வந்து கவர் பண்ணி கொடுத்துருவோம். பொது அறிவு தேர்வு எடுத்துக்கிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்து தேர்வுகள் இருக்கும். அதோட சேர்த்து திருப்புதல் தேர்வுகள் மொத்தம் ஆறு திருப்புதல் தேர்வுகள் கிட்டக்க வந்துகிட்டு இருக்கும். ஸோ நாங்க நடத்த போற இந்த டெஸ்ட் பேட்ச்க்கான சில சாம்பிள் கொஷின் பேப்பரை இப்ப பார்க்கலாம். முதல் எடுத்ததும் பொது தமிழ் மாதிரி தேர்வுக்கான ஒரு சில கொஷின் பேப்பர் பாத்தீங்க அப்படின்னா மொத்த வினாக்கள் வெறும் நூற்றி ஐம்பது தான். இந்த நூற்றி ஐம்பதுலேயே வந்துகிட்டு பாத்தீங்க அப்படின்னா டென்த்ல இருக்கக்கூடிய இலக்கண பகுதிகள் முழுவதும் வந்துட்டு கவர் ஆயிடும். அது எப்படி கவர் ஆகும், அது எந்த மாதிரிலாம் வினாக்களை வந்து கேட்டிருப்போம் அப்படிங்கறது எல்லாத்தையும் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல வந்துட்டு கொடுத்துருப்போம், செக் பண்ணி பாருங்க. அதோட சேர்த்து கேள்விகள் வந்து கொடுத்துருப்போம். அந்த கேள்விகள்ல ஏதாவது டெஸ்ட் வச்சிருக்கோம், கூற்று காரணம் ஏதாவது கொடுக்குறோம் அப்படின்னா அந்த கேள்விகளுக்கான விடை விளக்கம் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம வினாக்கள்லேயே வந்து கொடுக்குறோம். இதனால நீங்க டெஸ்ட் பேட்ச் கொஷினையே மெட்டீரியல் மாதிரி வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது பொது தமிழுக்கு மட்டும் கிடையாது, பொது தமிழ், பொது அறிவு, திறனறிதல் இப்படி எல்லாத்துக்குமே விடை விளக்கம் அப்படிங்கிறது தனித்தனியா வந்துகிட்டு இருக்கும். ஸோ டெஸ்ட் பேட்ச்ல ஜாயின் பண்றதுக்கு முன்னாடி நீங்க மாடல் கொஷின் எல்லாம் செக் பண்ணி பார்க்கணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லேயும் லிங்க் பண்ணி கொடுத்துருக்கேன் நான். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணி கொஷின் பேப்பர்லாம் எப்படி எடுத்திருக்கோம், கொஷின் எந்த அளவுக்கு குவாலிட்டியா இருக்கு அப்படிங்கறது எல்லாத்தையும் நீங்க செக் பண்ணி பார்த்துட்டு டெஸ்ட் பேட்ச் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்கேஸ் நீங்க ஜாயின் பண்ண இன்ட்ரெஸ்ட் இருந்தது அப்படின்னா ஸ்க்ரீன்ல தெரியக்கூடிய இந்த நம்பரை வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல பார்க்கலாம். Thank you.